உனக்கு வந்தா மட்டும் ரத்தமா? கர்மா பதிலடியால ஷாக்கான பயில்வான். இப்போவாது பாடம் கத்துக்கோங்க சார். சினிமாவுல சின்ன சின்ன ரோல்ல நடிச்சு இப்போ சினிமாவோட உச்சகட்ட விமர்சகரா கருதப்படுறவர் தான் bailwanranganathan. நடிகர்கள் நடிகைகள் பற்றி பல்வேறு தகவலை வெளிப்படையா பேசி வந்தவருக்கு வரவேற்பு கிடைச்ச நிலையில இப்ப இவர் பேசி வர்றது சர்ச்சையா மாறி நடிகைகள் நேரடியாவே கேள்வி எழுப்பியதால சமீப காலமா அவர் பேசி வர்ற ஒவ்வொரு பேச்சுமே சினிமா வட்டாரத்தை மட்டும் இல்லாம மக்களையுமே கடுப்படைய செஞ்சிட்டு இருக்குது. பயில்வான் ரங்கநாதனை சினிமாவை விட்டு ஓரம் கட்டிய நிலையில தமிழ் சினிமாவோட நடிகர்கள் மற்றும் நடிகைகள் பற்றி அவதூறா பேசுறதும் அவங்கள விமர்சிக்கிறதும் அவங்களோட அந்தரங்க வாழ்க்கை பத்திய தகவலையும் பொது மேடைகள்ல பேசி பல நடிகைகளோட எரிச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டுட்டு வராரு. அதிலேயுமே குறிப்பா நடிகர்களை விட நடிகைகளை பற்றி அதிக விமர்சனத்தை முன்வச்சு வந்தாரு bailwanranganathan. சமீபத்துல கூட தனுஷ் ஐஸ்வர்யா விவகாரம், நடிகை அஞ்சலி தொடர்பான விவகாரம், இயக்குனர் பாலாவுக்கும் அவரோட மனைவிக்கும் நடந்த விவாகரத்து என bailwanranganathan பேசாத விஷயங்களே இல்ல. நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துகிட்ட பயில்வான் கூட நடிகை ஷகீலாவும் கலந்துகிட்டாங்க. அப்போ bailwanranganathan கிட்ட shakila, இவ்வளவு பேசுறீங்களே, உங்களோட மகள் யார காதலிக்கிறாங்க? அவ காதலிக்கிறது ஒரு பெண் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச ரங்கநாதன் நாக்கு அழுகிடும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு shakila, உங்களோட மகளை பத்தி சொன்னா வலிக்குது அல்லவா, அதே போலதான் நடிகைகளோட அம்மாக்களுக்கும் இருக்கும் அப்படின்னு தரமான பதிலடியும் கொடுத்தாங்க. இதனால நெட்டிசன்களும் இணையதளத்துல சரமாரியான கேள்விகளை எழுப்பிட்டு வந்தாங்க. அதோட தொடர்ச்சியா தான் இந்த விவகாரம் பற்றி தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டியளிச்சிருக்கிற bailwanranganathan கிட்ட நிகழ்ச்சி தொகுப்பாளர் shakila கேட்டது சரிதானா அப்படிங்கிற கேள்விக்கு, என்னோட மகளை பற்றி தரக்குறைவா பேசிய ஷகீலாவோட வாய் அழுகி போயிரும், அவ விளங்கவே மாட்டா, என்னோட மகள் யாரையும் காதலிக்கவும் இல்ல, அவ தன் பாலின ஈர்ப்பாளரும் இல்ல, எந்தவித ஆதாரமும் இல்லாம இப்படி பேசுறது முறையல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்தவித ஆதாரமுமே இல்லாம இப்படி பேசுறது முறையல்ல அப்படின்னு மீண்டும் மீண்டும் பதிவு செஞ்சாரு. இப்ப இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அவர் அந்த வீடியோல சொல்லியிருக்கிற பதிலுக்கு நெட்டிசன்கள் பலருமே உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. அதே போலயும் இது வரைக்கும் நீங்க நடிகர் மற்றும் நடிகைகள் பற்றி சொன்ன தகவல் எந்த ஆதாரத்தின் கீழே வருது அப்படின்னு சரமாரியா கேள்விகளையும் எழுப்பிட்டு வராங்க. அதே போல இதுதான் சார் கர்மா அப்படின்னு பல்வேறு விதமான பதில்களையும் பதிவிட்டுட்டு வராங்க நெட்டிசன்கள். ஆதாரமே இல்லாம bailwanranganathan பேசிட்டு வரதா பொதுவெளியிலுமே பலருமே கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.